பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
நீ ஒவ்வொரு தரமும் கச்சத்தீவை மீட்டியா கச்சத்தீவை மீட்டியானா இன்னும் உங்க வீட்டு புல்புல் தாரா மீட்டுற வேலையா? நார்காட்டிக் பணத்துல சினிமா எடுத்து கொழுத்து போன குடும்பத்துக்கு சொந்தக்காரர் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் மாண்புமிகு பிரதமரை பேசலாமா, பிஜேபியை பேசலாமா? வெக்கமா இல்ல உங்களுக்கு? யோசிச்சு பார்க்க வேண்டாம். மக்கள் என்ன சும்மா பார்த்துட்டு இருக்காங்கன்னா, இனி திராவிட இயக்கம் திராவிடியன் ஸ்டாக்னா மக்கள் அடித்து விரட்டுவார்கள் தமிழக அரசியல் களத்திலிருந்து என்பதை நான் ஸ்டாலின் அவர்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். அட்வர்டைஸ்மெண்ட்ல சீனா பிளாக போட்டு போட்டீங்க. அட மானங்கெட்ட கூட்டம். கொஞ்சமாவது வெக்கம், மானம், ஈச, ரோஷம், சூடு, சுரணை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கா? நான் பேசுற வார்த்தை கடுமையா இருந்தாலும் சரியான வார்த்தை. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம டெய்லி பொது விடிஞ்சா பிரதமர் பத்தி அர்ச்சனையா, அவரை விமர்சிக்கிறதா? அவர் கால் தூசிக்கு வர மாட்டீங்க mister Stalin. You are anti Tamil, you are against Tamil people, you are against Tamil language, you are against Tamil culture. என்ன சார் பறவை சரணாலயமான்னு கேக்குற? உங்க தோப்பனார் சொத்தா என்ன பட்டா சொத்தா தமிழ்நாடு? அதெல்லாம் இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சதும் திராவிட முன்னேற்ற கழகம் அடித்து விரட்டப்படும் தமிழகத்துல ஆட்சி களத்திலிருந்து. நான் கேட்கிறேன், முதலமைச்சர் சொல்றார், ஸ்டாலின் அழைக்கிறேன், எதுக்கு? இந்தியாவை காப்பாற்ற. அட்ரா சக்க நானா இந்தியாங்கிறத நீ எப்ப ஏத்துனேன்னு நான் சொல்லட்டுமா? நீங்க பாருங்க, ஒரு கவர்னர் நேர்மையானவரா நல்லவரா இருந்தா என்ன நடக்குங்கிறதுக்கு இப்ப பத்து நாளைக்கு முன்னாடி கர்நாடகாவில் நடந்த சம்பவம். ஹிந்து கோவில்களில் வருகின்ற வருமானத்துக்கு மாநில அரசாங்கம் வரி போட்டு பில் பாஸ் பண்ணியிருக்கான். அது என்னுடைய நீண்ட நாள் நண்பர் ஆளுநர் திரு கேலட் அவர்களுக்கு, தாவர்சந்த் கேலட் கிட்ட போயிருக்கு அப்ரூவலுக்கு. அவர் ஒரு நோட்டு மாத்திரம் போட்டுட்டு திருப்பி அனுப்பிச்சிட்டார். இதே மாதிரி மாற்று மத வழிபாட்டு தலங்களின் வருமானத்தையும் மாநில அரசு வரி விதிக்குமா அப்படின்னு. அப்ப ஒரு ஆர் என் ரவி அவர்கள் இங்க இருக்கிறது எவ்வளவு முக்கியம்னு இப்ப தெரியுதா? இந்த பசங்க வயிறு எரியறது அவரை ஏசுறதுக்கு காரணமே இவங்களோட ஹிந்து விரோத தீய கொள்கைகளை மாநிலத்தின் மீது திணிக்க முடியாதுங்கிறதுனால. ஆகவே இன்னைக்கு அது விடுதலை சிறுத்தைங்கிற அருவருக்கத்தக்க பேச்சுக்களை பேசுகின்ற நபர் அல்லது திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் என்ற சனாதன தர்மத்தின் எதிரிகள். இவங்க எல்லாம் ஒன்னா இருக்கிறதுனால நம்மால அவங்க எல்லாம் மொத்தமா அனுப்பிச்சிட முடியும். ஏன்னா இன்னைக்கு காலையில டைம்ஸ் now அதனுடைய சர்வே படி பிஜேபிக்கு முன்னூத்தி எண்பத்தி எட்டுன்னு போட்டிருக்காங்க என்டிஏ. அப்ப இன்னும் ஷார்டேஜ் எவ்வளவு? பன்னெண்டு தான், பன்னெண்டு தான். மோடிஜி அவர்கள் நமக்கு கொடுத்த டார்கெட்டை அச்சீவ் பண்ண இன்னும் பன்னெண்டு கூடினா அச்சீவ் ஆயிடும். மோடிஜியோட இந்த நாற்பது நாள் பிரச்சாரத்துல பன்னெண்டு சீட்டு கூடாதா என்ன? ஆகவே தமிழகத்துல முதலமைச்சர் நேற்றுக்கு சொல்றார், இது என்ன பறவைகள் சரணாலயமானு. நான் கேட்கிறேன், தமிழ்நாடு என்ன உங்க பட்டா நிலமா இல்ல உங்க தோப்பனாரோட பட்டா நிலமா? ஏன்னா அந்த தோப்பனாருக்கு அர்த்தம் ஸ்டாலினுக்கு தெரியும். ஏன்னா மாண்புமிகு நிதியமைச்சருக்கு எதிராக இந்த தயாநிதி மாறன் கேடி பிரதர்ஸ்ல ஒருத்தர், நான் கலாநிதி தயாநிதிங்கிறதுக்காக சொன்னேன், நீங்க தப்பா நினைக்கக்கூடாது, கம்பெனி பொறுப்பு இல்லை. ஆகவே இந்த கேடி பிரதர்ல ஒருத்தர் பார்லிமெண்ட்ல கேட்கிறார் நிர்மலா ஜீட்டா, இது என்ன உங்க தோப்பனார் பணமான்னு. நான் கேட்கிறேன், ஸ்டாலினோட தோப்பனார் பட்டா சுட்டா தமிழ்நாடு? இன்றைய தினம் இந்த திராவிடியன் ஸ்டாக் ஊழல் கும்பல் தமிழகத்திலிருந்து அரசியல் களத்திலிருந்து விரட்டி அடிக்கப்படும். அதுக்கான அஸ்திவாரம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல். Real game is in two thousand twenty six. ஆகவே இன்றைய தினம் ஒரு மோசமான தமிழ் விரோத, தமிழர் பண்பாடு விரோத, தமிழர் கலாச்சார விரோத ஒரு ஆட்சி தமிழகத்திலிருந்து நாம கலைந்தெறியணும். ரெண்டாவது, இவர் கேட்கிறார், தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சீங்க அப்படின்னு. நாங்க நீங்க செஞ்சதெல்லாம் நாங்க செய்ய முடியாது. ஏன்னா உங்க தோப்பனார் தமிழ்நாடு இதுல திருவாரூர்ல திருக்குவளையிலிருந்து இங்க சென்னைக்கு வரும்பொழுது என்ன சொத்துயா கொண்டு வந்தார் ஸ்டாலினோட தோப்பனார்? இன்னைக்கு என்ன இருக்கு? அத்தனையும் தமிழகத்தை சுரண்டிய மூட்டை இடித்த சொத்துக்கள் தானே. கார்பரேட் கார்பரேட்னு இன்னைக்கு கூட வெக்கமே இல்லாம கம்யூனிஸ்ட் டி ராஜா பேசியிருக்கார். நீங்க சன் கார்பரேட்டோட கைக்கூலிகள் தானே. இருபத்தஞ்சு கோடி வாங்கினீங்கல்ல போன தேர்தல்ல. சிபிஐ சிபிஎம் இருபத்தஞ்சு கோடி திமுக பணம் பெற்ற பிச்சைக்கார கூட்டம். அந்த டி ராஜா அதுக்கு டாக்ஸ் கட்டல. அந்த கூட்டம் இன்னைக்கு நம்மள சொல்லுது கார்பரேட்னு. ஏதோ டாடா, பிர்லா, அம்பானி, அடானி இவங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலு மே இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம் கம்பெனி ஆரம்பிச்ச மாதிரி. ஆகவே நண்பர்களே, தமிழகத்திற்கு மத்திய மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய அரசாங்கத்தின் கீழ் இந்த பத்தாண்டுகள்ல பத்து லட்சத்து அறுபதாயிரம் கோடி சென்ட்ரல் கவர்மெண்ட் நிதி கொடுத்திருக்கு. It is apart from devolution of revenue.
ரெண்டாயிரத்தி நாலுல காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சிக்கு வரும்பொழுது டிவல்யூஷன் ஆஃப் ரெவென்யூ முப்பத்தி முப்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட். அதை இவங்க எவ்வளவா உயர்த்தினாங்க? ஒன்றரை பர்சன்ட் கூட்டி முப்பத்தி ரெண்டு சதவீதமா உயர்த்தினார்கள். பத்தாண்டுகள் இந்த திமுக காங்கிரஸ் தானே ஆட்சியில இருந்தது. நீங்க ஏன் டிவல்யூஷன் ஆஃப் ரெவன்யூ கூட்டி இருக்கலாம் இல்லையா? ஆனால் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் பினான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷன்ஸ் படி டிவல்யூஷன் ஆஃப் ரெவன்யூவை நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக உயர்த்தியது மோடி அவர்கள் அரசாங்கம். வெக்கமா இல்லையா பொய் பேச? பொய் பேசலாமா? பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காதுமாங்க. அந்த குடும்பத்துக்கு என்னென்ன கிடைக்காம போக போறது எனக்கு தெரியும். ஆகவே இன்னைக்கு ஸ்டாலின் வாயை திறந்தா பொய் புழு. நண்பர்களே, இவர் தமிழ்நாட்டுக்குன்னு பிரத்யேகமா ஏதாவது மோடி அரசாங்கம் பண்ணியிருக்கான்னு கேட்கிறார். உங்க ஞாபகத்தை புதுப்பிக்கிறதுக்காக, டு ரிஃபர்பிஷ் your memory, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் சென்னைக்கு வந்தார். எதுக்கு வந்தார்? டிஃபென்ஸ் காரிடியர், அதுக்கு அடித்தளம் போடுறதுக்காக, ஃபவுண்டேஷன் லேயிங். அப்ப இந்த மு க ஸ்டாலின் அண்ட் கம்பெனி என்ன பண்ணாங்க தெரியுமா? கோ பேக் மோடின்னு சொல்லி இந்த பள்ளிக்கூட பசங்க பலூன் விட்டு விளையாடு, கருப்பு பலூன் விட்டு விளையாடிய தமிழர் இன துரோகிகள் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கறதுக்கு ஒரு திட்டம் தமிழ்நாட்டுக்கு வருது. அது வந்தது மட்டுமா? இன்ன வரை பதினோராயிரம் கோடி டிஃபென்ஸ் காரிடர்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த ப்ராஜெக்ட்ல, டிஃபென்ஸ் காரிடியர் ப்ராஜெக்ட்ல உற்பத்தி செய்த ராணுவ டேங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷனுக்கு முன்னாடி ராணுவத்துல பண்ணிருக்கணும். ரொம்ப எல்லாம் செலவு பண்ண வேணாம். ஒரு ஒத்த ரோஜா பூ கொண்டு வந்து போய் மோடிக்கு thank you மோடின்னு சொல்லி இருக்கணுமா வேண்டாமா? தமிழக மக்கள் நலன்ல ஸ்டாலினுக்கு அக்கறை இருந்திருந்தா செஞ்சிருப்பார். நீங்க தமிழனை சுரண்டி உங்க empire, Sun T V empire, Kalaignar T V எம்பையரை அதிகரிக்கிறதுக்கு தானே இப்ப ஜி ஸ்கொயர் வேற. ஆகவே இந்த மாதிரியாக தமிழ் மக்களை கொள்ளையடிக்கின்ற ஒரு கூட்டத்துக்கு நாம முற்றுப்புள்ளி வைக்கணும். அதுக்கடுத்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே என்னோ ஒவ்வொரு தடவை எலெக்ஷனுக்கு தான் மோடி வரானா? எத்தனை தடவை வந்துட்டார் இந்த மூணு வருஷத்திலேயே? நீங்க தானே பக்கத்துல இருந்து அவர் பேசுறது புரியுதோ புரியலையோ கைதட்டினீங்கல்ல. நான் எதிர்த்தாப்புல உட்கார்ந்து பார்த்தேன்ல. நான் இந்த நாலு மாசமா தானே வெளியில போல, இப்ப திருப்பி ஒன்றரை மாசமா போய் கொண்டிருக்கேன். ஆகவே இப்போ தூத்துக்குடிக்கு வந்தார் பிரைம் மினிஸ்டர்.
தூத்துக்குடிக்கு வந்து அங்க என்ன இருந்திருக்கார்? ராக்கெட் ஏவுதளத்துக்காக ப்ராஜெக்ட் இனாகுரேஷன். நான் கேட்கிறேன், ஏற்கனவே அங்க நாம கொண்டு வரும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்த காரணத்தால் அது இஸ்ரோ வந்து ஆந்திராக்கு போச்சு, இங்க வரல ஸ்ரீஹரிகோட்டா. அப்ப நீங்க தான் தடுத்தீங்க. ஆனா இப்ப மோடி இருக்கிறத உங்களால தடுக்க முடியாது. அதனால என்ன பண்ணீங்க? அதிகபட்சம் கெடுக்கலாம். அதனால அட்வர்டைஸ்மெண்ட்ல சீனா பிளாக போட்டு போட்டீங்க. அட மானங்கெட்ட கூட்டம், கொஞ்சமாவது வெக்கம் மானம் ஈச ரோஷம் சூடு சுரணை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கா? நான் பேசுற வார்த்தை கடுமையா இருந்தாலும் சரியான வார்த்தை. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம டெய்லி பொது முடிஞ்சா பிரதமர் பத்தி அர்ச்சனையா அவரை விமர்சிக்கிறதா? அவர் கால் தூசிக்கு வர மாட்டீங்க mister Stalin. You are anti Tamil, you are against Tamil people, you are against Tamil language, you are against Tamil culture. ஆகவே இந்த மாதிரியாக இந்த அரசாங்கம் பொய்களை பரப்பி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு பிரத்யேகமாக சொன்னா ஏர்போர்ட் எக்ஸ்பான்ஷன் திருச்சியில இனாகுரேட் பண்ணா தமிழ்நாட்டுக்கு இல்லையா? நம்ம யோசிச்சு பார்க்கணும் கொஞ்சம். அந்த இது மாத்திரம் இப்ப அனௌன்ஸ்மெண்ட் கிட்ட கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணுங்க. ஆகவே தமிழகத்திற்கு பாரத தேசத்திற்கான திட்டங்கள் தமிழகத்துக்கு எல்லாம் வருது. ஒண்ணுமே வேண்டாம். நான் கேட்கிறேன், நீங்க முத பர்சனலா நன்றி சொல்லணும். ஏன்னா கொரோனாக்கு தடுப்பூசி கண்டுபிடிச்சு இந்த நாட்டில் இருக்கிற எல்லாரையும் காப்பாத்தினவர் உங்க குடும்பத்தையும் சேர்த்து தானே காப்பாத்தினார். அதுக்கு நன்றியோடு இருக்க வேண்டாமா? அது உங்க குடும்பத்துக்கே கிடையாது, அதனால அதை விட்டுருவோம். நண்பர்களே, இன்னைக்கு ஒரு ஒரு ஏழை எளிய இந்தியர்கள் எண்பது கோடி பேர் ஒரு மாசத்துல ஒருத்தர் ஒரு நபருக்கு, குடும்பத்துக்கு இல்ல, ஒரு நபருக்கு அஞ்சு கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு. ஒரு வீட்டுல அஞ்சு பேர் இருந்தா முப்பது கிலோ பையில வாங்கிட்டு போக முடியுமா ரேஷன்? முடியாது. தலையில மூட்டையில தான் கொண்டு போகணும். அந்த மாதிரியாக இந்த நாட்டுல எண்பது கோடி மக்களுக்கு கொடுக்கிற அன்னதாத்தாவை உங்க இஷ்டத்துக்கு பேசுவீங்களா? என்ன பறவை சரணாலயமான்னு கேக்குற? உங்க தோப்பனார் சொத்தா என்ன பட்டா சொத்தா தமிழ்நாடு? அதெல்லாம் இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சதும் திராவிட முன்னேற்ற கழகம் அடித்து விரட்டப்படும் தமிழகத்துல ஆட்சி களத்திலிருந்து. நான் கேட்கிறேன், முதலமைச்சர் சொல்றார், ஸ்டாலின் அழைக்கிறேன், எதுக்கு? இந்தியாவை காப்பாற்ற. அட்ரா சக்க நானா இந்தியாங்கிறத நீ எப்ப ஏத்துனேன்னு நான் சொல்லட்டுமா? இந்தியாவை காப்பாற்ற நம்மட குண்டு கும்மிடி பூண்டி, இவர்கிட்ட கேட்டா என்ன சொல்வார்? பாரத நாட்டுக்கு எல்லை எங்க இருக்குன்னு கும்மிடி பூண்டிம்பார். ஏன்னா அதுக்கு அடுத்த கிராமம் தெரியாது. அந்த மாதிரியான ஒரு அறிவு அவ்வளவுதான். அப்படிப்பட்ட ஒரு நபர் இந்தியாவை காப்பாத்துறாராம். நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரை திராவிட முன்னேற்ற கழகம் அடைந்தால் திராவிட நாடு, இல்லையில் சுடுகாடுன்னு சொன்னான். இன்னைக்கு அந்த கோரிக்கை சுடுகாட்டுக்கு போய் இவங்க எல்லாம் வெக்கம் இல்லாம ஓட்டு கேட்டு வரான், அது வேற விஷயம். ஆனா அறுபத்தி ரெண்டு வரை என்ன பண்ணீங்க? நீங்க இந்தியாவை ஏற்றீர்களா? இந்தியாவை பிளக்க வேண்டும், பிளவுபடுத்த வேண்டும், தனி திராவிட நாடு வேணும் அப்படின்னு பேசின பிரிவினைவாத கும்பல் தானே நீங்க. அந்த பிரிவினைவாதிகள் ஏன் நீங்க இந்தியாவை ஏத்துட்டீங்க? Not out of conviction but out of compulsion. ஏன்னு சொன்னா அறுபத்தி ரெண்டுல பிரிவினைவாதம் பேசினால் சிறை தண்டனைன்னு சொன்ன உடனே உங்க மவனே சிங்கண்டா, உங்க மவனே சிங்கண்டான்னு பின்னாடியே இந்த நாய் பால காலுக்கடையில விட்டுட்டு பின்னாடி போற மாதிரியா போனீங்க. அதனால இந்தியான்னு சொல்றீங்க. இந்தியாவை நீங்கள் ஏற்றதே சட்டத்தினால. நீங்க பிறவி பிரிவினைவாதிகள். அது மட்டும் இல்ல, நான் எல்லா சமயமும் பேசியிருக்கேன், இப்பவும் சொல்றேன்னா, வெள்ளைக்காரன் இந்தியாவை விட்டு போகக்கூடாது. அப்படியே போவதாக இருந்தால் லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானி ஆள வேண்டும் என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல சேலத்துல ஈவேரா தலைமையில சி என் அண்ணாதுரை கொண்டு வந்த தீர்மானத்துல வெள்ளைக்காரங்க ஆளணும்னு சொன்ன தேச துரோகிகள் இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள். இல்லை சொல்லு, இல்லை சொல்லு, I have got every proof. ஏன்னா ஈவே ராமசாமி நாயக்கர், நான் இந்த மாதிரி சொல்றேன், நீங்க தப்பா நினைக்கப்படாது, அவரே கையெழுத்து அப்படிதான் போட்டிருக்காரு. ஜின்னாவுக்கு எழுதுற லெட்டர்ல போடுறாரு ஈவே ராமசாமி நாயக்கர் என்னன்னா, நீங்க அங்க பாகிஸ்தான் கேளுங்க, நான் இங்கே திராவிடஸ்தான் கேட்கிறேன், அதனால உங்க மாநாட்டுக்கு நான் வரேன், என் மாநாட்டுக்கு நீ வான்னு ஈவேரா ஜின்னாவுக்கு லெட்டர் போட்டாரா போடலையா? அதுல இந்த ஜாதியை ஒழிக்கிற தலைவர், அதுக்குன்னே பிறந்தவர் இல்ல, அவர் ஈவே ராமசாமி நாயக்கர்னு தான் கையெழுத்து போட்டார். ஆகவே இவர்கள் அத்தனையும் புழுகுனி பேர் வழிகள். நீங்க இன்னைக்கு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் வெள்ளூர்லையும் மேட்டுப்பாளையத்திலையும் ரொம்ப தெளிவா சொல்லி இருக்கார், எப்படி இந்த காங்கிரஸ் திமுக கும்பல் இந்த நாட்டை அழித்து கொண்டிருக்கிறார்கள்னு. இப்போ நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை தமிழ்நாட்டுல மது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல திரு ராஜாஜி அவர்கள் பிரீமியர் ஆஃப் மெட்ராஸ் பிரசிடென்சியா பதவியேற்றதும் தமிழ்நாட்டுல டோட்டல் புரோஹிபிஷன் கொண்டு வந்தார். ஆனா எழுபது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னு அன்னைக்கு தமிழனுக்கு மது விலக்கை நீக்கி தமிழனை குடிக்க வச்சது கருணாநிதி. அப்ப திரு ராஜாஜி அவர்கள் போய் கருணாநிதி கையை பிடிச்சு கேட்கிறார், அப்பா பண்ணாத, இந்த பாவத்துக்கு பரிகாரமே கிடையாது. ஏன்னா ஒரு தலைமுறை முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக மதுனா என்னன்னு தெரியாம வளர்ந்துட்டான், அவனை குடிக்க வைக்காதேன்னு. ஆனா தமிழனை குடிக்க வைத்து குடிகெடுத்தது கருணாநிதி. அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் இப்ப இன்னொரு படி மேல போய் என்ன பண்ணியிருக்கார், நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு இது நார்கோட்டிக் தயார் பண்றதுக்கான கெமிக்கல் அத கடத்தி இருக்கான். யாரு? திராவிட முன்னேற்ற கழகத்தின் சென்னை மாநில மாவட்டத்தினுடைய அயலார் அணி இணை செயலாளர். ஆமா, அவன் புதுசா திருடுறவனா? நோ, ஹேபிச்சுவல் அஃபண்டர். ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து கஞ்சா திருடினான். அதுக்கப்புறம் வீடியோ பைரசி. இதன் காரணமாக ரெண்டாயிரத்தி பதினேழுல முப்பத்தெட்டு கிலோ மலேசியாவுக்கு கெட்டமின் கடத்தினதுக்காக இவன் சென்னையிலும் மும்பையிலும் ஜெயில இருந்தவன். நான் கேட்கிறேன் நண்பர் ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு தெரியாதா? அவன் ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர். புழல் ஜெயில இருந்தவன், சென்னையில ஜெயில இருந்தான், மும்பையில ஜெயில இருந்தான். அவன் நார்காட்டிக் ஸ்மக்லர். அவனுக்கு பொறுப்பு கொடுக்கலாமா? ஆகவே அந்த மாதிரி கொடுத்து, அது மட்டும் இல்ல, என்னோட ஒரே ரிக்வஸ்ட் மு க ஸ்டாலின், இந்த மங்கைன்னு ஒரு படம் எடுத்தாங்களாம், எனக்கு தெரியாது. மங்கை படம் யாரு ப்ரொடியூசர்? நான் அதிகமா சினிமால ஆஹ் அது நான் சொல்லல, சொல்றவங்க எல்லாம் கரெக்டா சொல்றாங்க. ஆனா அந்த படத்துக்கு இந்த ஜாஃபர் சாதிக் முழு பைனான்ஸ் கொடுத்திருக்கான் அப்படின்னு என்சிபியினுடைய வைஸ் பிரசிடென்ட் பேட்டி கொடுத்திருக்கார். நான் கேட்கிறேன், உங்க குடும்பம் தானே நார்காட்டிக் பணத்துல சினிமா எடுத்து கொழுத்து போன குடும்பத்துக்கு சொந்தக்காரர் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் மாண்புமிகு பிரதமரை பேசலாமா, பிஜேபியை பேசலாமா? வெக்கமா இல்ல உங்களுக்கு? யோசிச்சு பார்க்க வேண்டாம். மக்கள் என்ன சும்மா பார்த்துட்டு இருக்காங்கன்னா, இனி திராவிட இயக்கம் திராவிடியன் ஸ்டாக்னா மக்கள் அடித்து விரட்டுவார்கள் தமிழக அரசியல் களத்திலிருந்து என்பதை நான் ஸ்டாலின் அவர்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். நண்பர்களே, அதுக்கப்புறம் இந்த மீனவர் பிரச்சனை.
அதாவது எல்லாரும் என்ன சொல்றாங்க, நான் கொலை பண்ணினது நாற்பத்தி ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி தானே, இன்னைக்கு ஏன் என்ன குற்றம் சாட்டணும்னு கேக்குறாங்க. இங்க வழக்கறிஞர்கள் எல்லாம் இருந்தா தெரியும், கிரிமினல் குற்றத்துக்கு லிமிடேஷன் கிடையாது, சிவில் இஷ்யூஸுக்கு லிமிடேஷன்ஸ் இருக்கு. ஆனா நீங்கள் செய்தது கிரிமினல் குற்றம். காங்கிரசும் திமுகவுமா சேர்ந்து கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தீர்கள். இப்போ இதை ஏன் பேசுறேன்னு கேக்குறாங்க. பேசி இருக்க மாட்டோம். எப்ப நீ ஒவ்வொரு தரமும் கச்சத்தீவை மீட்டியா கச்சத்தீவை மீட்டியானா இன்னும் உங்க வீட்டு புல்புல் தாரா மீட்டுற வேலையா? வெளிநாட்டோட ஒப்பந்தம், it's an international agreement. அப்போ நாம மீட்கணும்னு சொன்னா இலங்கையோடு பேசணும். நான் கேட்கிறேன், மீட்கிற பிரச்சனை ஏன் வருது? நீங்களும் காங்கிரசுமா சேர்ந்து தமிழ்நாட்டுக்கு துரோகம் இழைத்து தமிழக மண்ணை இலங்கைக்கு தாரை வார்த்ததால் இந்த பிரச்சனை வருது. இன்னைக்கு ராமேஸ்வர இலங்கை நம்ம தமிழக மீனவர்கள் அவங்களுக்கு தினந்தோறும் சந்திக்கிற பிரச்சனை எதனால? கச்சத்தீவு கொடுத்ததுனால. ஏன்னா அந்த இன்டர்நேஷனல் பார்டருக்கு நம்ம போயிட்டா, நம்ம இந்தியன் வாட்டர்ஸ் தாண்டி போயிட்டா அவன் இலங்கையில இருக்கவன் கைது பண்றான். ஆனா நண்பர்களே, எங்க ஊர்ல ஒருத்தர் இருக்கார். அவர் பாவம் வயசாயிட்டதுனால செனிலிட்டி வந்துட்டுன்னு நினைக்கிறேன். பா சிதம்பரம்னு பேரு. இன்னைக்கு அவர் பேசுறதெல்லாம் அதை அணைச்சிருப்பார். அவர் பேசுறது எல்லாமே முட்டாள்தனமா இருக்கு. அவர் சொல்றார், ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது மீனவர்கள் கைது செய்யப்பட்டார்கள்னு. ஏன் ஒண்ணு மறைக்கிறார்? ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு வரை அறுநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலு மாண்புமிகு பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு துரதிருஷ்டவசமா ஒரே ஒரு நபர் ராமேஸ்வரத்தை சேர்ந்த ஒருவர் கொல்லப்பட்டார். அதுவும் எதுக்கு? மீன் பிடிக்கிற பிரச்சனையா? இல்ல, கிரிக்கெட்ல இந்தியா ஜெயிச்சதுனால ஸ்ரீலங்கக்காரன் அந்த மீனவரை கொன்னுட்டான். வேற ஒண்ணும் காரணம் இல்ல, மீன்பிடி தகராறுல. இப்ப கைது பண்றவங்களை நாம உடனே கூட்டிட்டு வரமா இல்லையா? யாராவது கொல்லப்பட்டார்களா? உங்களுக்கு ஆளவே துப்பு இல்ல, ஆட தெரியாதவ தெருக்கோணல்னு சொன்ன மாதிரியா சிதம்பரம் ஏன் முறையே கிடையாதா? அது எப்படி இருக்கும்? அவர் சொல்றார், நீட்டு தேர்வை அந்தந்த மாநிலங்கள் முடிவு பண்ணிக்கலாம்னு. He is a lawyer. அதுவும் லாயர் மட்டும் இல்ல, அருமை சகோதரி நளினி சிதம்பரத்தின் வீட்டுக்காரர். அந்த அம்மா தான் கோர்ட்டுல போய் வாதாடினாங்க, வந்து நீட்டை வந்து விலக்கு கொடுக்க முடியாது. நான் சொல்றேன், ஒரு நாட்டுக்கு ரெண்டு விதமான லா. ஒன்னு enactments of legislature or parliament, ரெண்டாவது என்ன?
Pronouncements of the court. இப்போ நீட்டு எப்படி செயலாக்கத்துக்கு வந்தது, அமலுக்கு வந்தது? நீதிமன்ற தீர்ப்பின் காரணமாக. ஒண்ணு, அந்த தீர்ப்பையே நல்லிஃபை பண்ணணும்னு பார்லிமெண்ட்ல சட்டம் கொண்டு வரேன்னா அது ஒரு விதம். ஏன்னா Congress is known for it. ஷாபானுன்னு ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு எழுபத்தி ரெண்டு வயசாயிருத்து. அந்த அம்மா எழுபத்தி ரெண்டு வயசு மூதாட்டிக்கு அந்த அம்மா வீட்டுக்காரர் மாசம் நானூறு ரூபாய் கொடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு வந்தது, அலுமினி. உடனே என்ன பண்ணாங்க, எங்க இஸ்லாமே அழிஞ்சு போயிடும், அதனால இந்த சட்டத்தை திருத்தணும்னு ராஜீவ் காந்தி, அதாவது இது மேரேஜ் மெயின்டெனன்ஸ் எதுல இருக்கு? கிரிமினல் சட்டம் நூத்தி இருபத்தஞ்சாவது ஷரத்து. ஆனா கிரிமினல் சட்டத்தை திருத்தி முஸ்லிம்களுக்கு அது சிவிலா ஆகும்னு சொல்லி ராஜீவ் காந்தி திருத்தினார். இப்ப நான் என்ன சொல்றேன், சிதம்பரம் நாங்க அந்த அவங்க மேனிபெஸ்டோல நாங்க நீட்டு தேர்வு வைக்கணுங்கிறதையே சுப்ரீம் கோர்ட் சொன்னதை ரத்து பண்ணி சட்டம் கொண்டு வரோம்னா அது ஒரு விதம். ஆனா அந்தந்த மாநிலம் வச்சுக்கலாம்னு சொல்லலாமா? சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு நாடு முழுவதுக்கும் ஒண்ணுதான், ஒரு மாநிலத்துக்கு விலக்கு கொடுக்க முடியாது. ஆனா என்ன பண்றது, அரசியல் வந்துட்டா வெக்கம் மானம் சூடு சொரண ஈசரோஷம் புத்தி எதுவுமே இல்லாம மேனிபெஸ்டோல புழுக வேண்டிய அவசியம் சிதம்பரத்துக்கு வந்திருக்கு. என் வீட்டுல இருந்து ஒரு கிலோமீட்டர்ல தான் அந்த ஆளு இருக்கார். ஆனா நம்ம நாட்டுப்பற்று இருக்கு, அவருக்கு அது இல்லை, ஓட்டுப்பற்று இருக்கு. அதனால மக்களை திருப்பதற்காக, ஆமா ஆமா நிறைய இருக்கு. என்ன அந்த மாதிரியாக இந்த காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டம் இந்த நாட்டை விலை பேசுகிறார்கள். அவர்களுடைய தேர்தல் அறிக்கைகள் அந்த மாதிரிதான் இருக்கு. எனவே நான் இந்த தினம் உங்களை வந்து சந்தித்து இந்த பாராளுமன்ற தொகுதியில போட்டியிடுகின்ற சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வர வேண்டும். அதுக்கு நீங்க எல்லாரும் உங்களுடைய அன்பு, ஆதரவு, ஆசி அனைத்தையும் வழங்க வேண்டும் என்று என்று கேட்டுக்கொண்டு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.